அபிராமி அந்தாதி 24வது பாடல். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்குப் பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெரும் விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே அப்படின்ற. முதல்ல ஆரம்பிக்கிற போதே சொல்ற, மணியே, நவ மணிகளாகவும் இருக்கக்கூடியவள் அவள்தான். மணியே மாணிக்க, நவமணிகளிலே சிறப்பானது மாணிக்கம் தான். அதனாலதான் முதலே பாட்டிலே சொன்னார் இல்லையா, மாணிக்கத்தை போன்றவள் அவள். நவமணிகளிலேயே சிறப்பானது மாணிக்கம். அப்படிப்பட்ட அந்த மாணிக்கத்தை போன்றவளாகவும் அம்பிகையே இருக்கிறார். மணியே, மணியின் ஒளியே, அந்த மணிகள்ல இருந்து ஒரு பிரகாசம் ஜொலிக்கும் இல்லையா, அந்த ஒளி இருக்கு இல்லையா, அது மாதிரி அவருடைய திருமேனி பிரகாசம் இருக்கிறதா. அவருடைய அந்த திருமேனி பிரகாசம் அந்த மாணிக்கத்தை போல ஒளி வீசக்கூடியது போல இருக்கிறது அப்படின்ற மணியின் ஒளியே, ஒளிரும் அணி புனைந்த அணியே, அந்த மணிகளை எல்லாம் ஒரு மாலையாக தொடுத்தால் அது எவ்வளவு அழகா இருக்கும். அது மாதிரி அழகா இருக்கக்கூடியவள் அம்பிகைன்ற. மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் அணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகை. அந்த அணிகலனை கழுத்திலே மாலையாகவும் ஒட்டியானமாகவும் தோடாகவும் அணிந்து கொண்டால் அது எவ்வளவு அழகா இருக்கும். அப்படி அழகுக்கே அழகு சேர்த்தா மாதிரி அந்த அணிகலன்கள் இருக்குதான். இந்த அணிகலன்களை அம்பிகை அணிந்திருப்பதால அந்த அணிகலன்களே அவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ற. அணியும் அணிக்கு அழகே, அந்த அணிக்கே அழகை தரக்கூடியவள் அம்பிகைன்ற. அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே. இந்த இடத்துல அணுகாதவர்க்கு பிணியேனா அம்பிகையை வழிபடாதவர்களுக்கு அம்மா நோயை கொடுத்துருவா அப்படின்னு சொல்வாரு. ஆனா அம்பிகையை வழிபடாதவர்களுக்கு நோயை கொடுக்கக்கூடியவளா அம்பிகை. எல்லோரிடத்திலும் கருணையை காட்டக்கூடியவள், எல்லாரிடத்திலும் அன்பையும் கருணையும் அருள் மழையையும் பொழியக்கூடியவள் அம்பிகை. அப்படிப்பட்டவள் அவள். இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, அணுகாதவர்க்கு பிணியேனா அணுகாது அவர்க்கு பிணியே. அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு பிணி என்பது அணுகாது, அணுகாது அவர்க்கு பிணியே. அம்பிகையை வழிபடக்கூடியவர்களுக்கு பிணி என்பது அணுகாது, அணுகாது அவர்க்கு பிணியே. அப்படி ஒரு வேளை நாம் செய்த முன்வினை பயனாலோ இல்ல ஏதோ ஒரு பயனாலோ நமக்கு வினை வந்துருச்சு, நோய் வந்துருச்சுன்னா கூட அந்த நோய்க்கு மருந்தாகவும் அம்பிகையே இருக்கிறார். பிணிக்கு மருந்தே.
அமரர் வெறும் விருந்தே, தேவர்களுக்கெல்லாம் அமுதத்தை போன்றவள், நமக்கும் அந்த அமுதத்தை தரக்கூடியவள். அமரர் வெறும் விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பத்மபாதம் தாமரை பாதம். அம்மா உன்னுடைய அந்த பத்மபாதத்தை பணிந்த பின்னால வேற யார கால் போய் நான் பிடிக்கணும்? உன்னுடைய காலை பிடிச்சதுக்கு பின்னால வேற யாருடைய திருவடியும் நான் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற. ஏன்னா அம்பிகையை எல்லாத்தையும் கொடுத்துருவோம். அதான் சொல்றார், பணியே ஒருவரை நீ பத்மபாதம் பணிந்த பின்னே, உன்னுடைய பாதத்தை பணிந்த பின்னால வேற யார போய் நான் பணிய போறேன், வேற ஒருவரை நான் ஏன் பணிய போகிறேன், ஏன்னா நீயே எனக்கு எல்லாத்தையும் கொடுத்து விடுவாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்படிப்பட்டவளாக அந்த அம்பிகை இருக்கிறார். இந்த பாரதியார் கூட சொல்லுவார் இல்லையா, நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம்னு. அப்படி அம்பிகையினுடைய திருவடியை பற்றி கொண்டால் அவள் நமக்கு எல்லா நலன்களையும் தருவா, எல்லா சகல சௌபாக்கியங்கள் அத்துணையுமே அம்பாள் தருவா. அவளுடைய திருவடியை பிடித்த பின்னால வேறு யாருடைய காலையும் போய் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் இந்த பாட்டுல சொல்றார். திருச்சிற்றம்பலம்.